திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது யமபயத்தை போக்குறதும் செய்த பாவங்கள் எல்லாத்தையும் நமக்கு நீக்கி அருள் செய்கிற சக்கரவாகேஸ்வரர் கோயில் திருச்சக்கரப்பள்ளி. பாடல் பெற்ற தென்கரை தலங்கள் வரிசையில் பதினேழாவது தலமாக இருக்கிறது இந்த திருச்சக்கரப்பள்ளி. இந்த காலத்தில் இதுக்கு ஐயம்பேட்டை அப்படிங்கிற பேர் இருக்குது. ஐயம்பேட்டை அப்படிங்கிற பேரில் தமிழ்நாட்டில் பல ஊர்கள் இருக்கிறதுனால, தஞ்சாவூருக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால இந்த ஊருக்கு தஞ்சாவூர் ஐயம்பேட்டை அப்படின்னு இந்த ஊரை கூப்பிடுறாங்க. இங்கே இருக்கிற இறைவருடைய பேர் வந்து சக்கரவாகேஸ்வரர், இறைவியுடைய பேர் வந்து தேவநாயகி. இந்த தலத்துக்கு திருஞான சம்பந்தர் பதிகம் ஒன்று இருக்குது. இந்த கோயிலுக்கு எப்படி போகிறது? தஞ்சாவூர்லேருந்து சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த தலம் அமைஞ்சிருக்கு. தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் போகிற சாலையில் ஐயம்பேட்டை அப்படிங்கிற ஊரில் நெடுஞ்சாலையில் ஓரத்திலேயே சற்று உள்ளடங்கியவாறு கோயில் இருக்குது. பிரதான சாலையிலேருந்து கோயிலுக்கு ஆட்காட்டி பலகையும் இருக்குது. இந்த ஆலயமும் ஒரு நாளில் காலையில் ஒரு மணி நேரம் ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் மட்டும், அது போக சாயங்காலம் ஒன்றரை மணி நேரம் அஞ்சரைலேருந்து ஏழு மணி வரைக்கும் மட்டும்தான் திறந்திருக்கும். திருச்சக்கரப்பள்ளி பாடல் பெற்ற தலம் அப்படிங்கிறது போக ஏழு ஸ்தலங்கள் வந்து சப்தமங்கை தலங்கள் அப்படின்னு போற்றப்படுது. அந்த தலங்களை வரிசையாக நம்ம பார்த்தோம்னா சக்கரமங்கை, அரியமங்கை, சூளமங்கை, நந்திமங்கை, பசுமங்கை, தாளமங்கை, புள்ளமங்கை, இந்த ஏழுமே பிராமி, MAHESWARI, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, மாகேந்திரி, சாமுண்டி முறையே இவங்க இவங்க வழிபட்ட ஸ்தலங்கள் மற்றும் சப்த மாதர்களோட சப்த ரிஷிகளும் இந்த வழிபட்ட மங்கை தலங்கள் அப்படின்னு இது பேர் பெற்றது. அந்த வழியில் பிராமி அவங்க வழிபட்ட ஸ்தலம் தான் வந்து இந்த சக்கரமங்கை. மகாவிஷ்ணு இந்த தலத்தில் சிவபெருமானை வழிபட்டு சக்கராதாய் சக்கராயுதம் பெற்றதால் இந்த தலத்துக்கு திருச்சக்கரப்பள்ளி அப்படிங்கிற பேர் பெற்றது. இந்த தலத்தில் ஒரு வாட்டி சாபத்து விளைவாக பிரம்மா வந்து சக்கரவாக பறவையாக மாறி இங்கே வந்தார். அதுக்கப்புறம் அவர் இங்கே ஒரு தீர்த்தத்தை உண்டாக்கி அந்த தீர்த்தத்திலிருந்து தினமும் ஜலம் எடுத்து இறைவனுக்கு பூஜை செஞ்சு அவரோட பாவத்திலிருந்து விமோசனம் பெற்றாரு அப்படிங்கிறது ஒரு வரலாறு சொல்லுது. அதுக்காகவே வந்து சக்கரவாக பறவையாக அவர் வந்து வழிபட்டதால் இந்த ஊருக்கு சக்கரவாகஸ்வரர் அப்படின்னு இறைவருக்கு ஒரு பெயரும் வந்தது.
இந்த ஆலயத்தோடைய அமைப்பு பார்த்திங்கன்னா கிழக்கு நோக்கி இருக்கிற இந்த ஆலயத்துக்கு ராஜகோபுரம் கிடையாது. ஒரு முகப்பு வாயில் மட்டுமே இருக்குது. முகப்பு வாயிலுக்கு மேலே வந்து சுதை சிற்பங்களாக ரிஷப வாகனத்துக்கு மேலே அமர்ந்து Siva, பார்வதி மற்றும் விநாயகர், முருகன் முருகன் ஆகியோர் எல்லாருமே அருள்பாலிக்கிறாங்க. ஆலயத்துக்கு கொடிமரமும் கிடையாது. முகப்பு வாயில் வழியாக உள்ளே நுழைஞ்சும் பிரகாரத்தில் வலது பக்கமாக தெற்கு நோக்கி அம்பாள் சன்னதி இருக்குது. மூலவர் சன்னதி தனி கோயிலாக ஆலய வளாகத்துக்கு பின்புறமாக அமைஞ்சிருக்கு. மூலவர் கோயிலுக்கு போகிறப்போ நுழைவு வாயிலில் சுதை சிற்பங்களாக நிறைய இருக்குது. ரிஷப வாகனத்து மீது அமர்ந்துள்ள Siva, பார்வதி ஒரு புறமும், மூஞ்சூர் வாகனத்தில் விநாயகர் ஒரு புறமும், மயில் வாகனத்தில் அமர்ந்தபடி முருகன் ஒரு பக்கமும் நமக்கு அருள்பாலிக்கிறாங்க. கருவறை மற்றும் விமானத்தோடு கூடிய மூலவர் சன்னதி தரைத்தளத்திலிருந்து சற்று தாழ்ந்த நிலையில காணப்படுது. கருவறை கீழ்ப்புறம் வந்து கருங்கல்லாலையும் மேல்புறம் விமானம் சுதையாலும் ஆக்கப்பட்டவை. கருவறை வாயிலில் ரெண்டு பக்கமும் துவாரபாலகர்கள் இருக்காங்க. இந்த தலத்து இறைவன் சுயம்புலிங்கமாக உயர்ந்த பானத்தோடு அருள்பாலிக்கிறார். கருவறை சுற்றுள்ள கோஷ்டமூர்த்தங்களாக விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்கை ஆகியோர் எல்லாருமே இருக்காங்க. பிரகாரம் வலம் வரும்போது விநாயகர், சுப்பிரமணியர் சன்னதி சந்நிதி சந்நிதிகள்லாம் இருக்குது. கருவறைக்கு முன்னாடி உள்ள மகாமண்டபத்தில் சூரியன், சந்திரன், அழகான பைரவர், நால்வர் எல்லாரும் காட்சி தர்றாங்க. தேவேந்திரனுடைய குமாரனான ஜெயந்தனும் தேவர்களும் எல்லாருமே இந்த தலத்து இறைவனை பூஜை பண்ணாங்க அப்படிங்கிறதும் வரலாறு. சூரியன், சந்திரன் மற்றும் பைரவருடைய சிலாரூபங்களை எல்லாம் நம்ம இந்த பிரகாரத்தில் காணலாம். மகாமண்டபத்துடைய வெளி சுவத்தில் புடைப்பு சிற்பங்களாக சக்கரவாக பறவையாகவும் பிராமியும் இந்த இறைவனை பூஜிக்கிற தலபுராண நிகழ்ச்சி அழகுற வடிக்கப்பட்டிருக்கு. இந்த தலமும் ஒரு திருப்புகழ் தலமாக இருக்குது. இந்த தலத்தில் உள்ள முருகப்பெருமான அருணகிரிநாதர் வந்து அவர் திருப்புகழில் பாடி இருக்கார். முருகப்பெருமான் இங்கே வந்து ஒரு திருமுகத்தோடையும் நான்கு திருக்கரங்களோடையும் வள்ளி தெய்வானை சமேதரமாக கிழக்கு நோக்கி எழுந்தளிக்கிறார். மயில் முருகப்பெருமானுடைய முன்னாடி இருக்கிறது ஒரு தனி விசேஷம். திருப்புகழில் இந்த தலத்து முருகன் மேலே ஒரு பாட்டு இருக்கு. சண்டிகேஸ்வரி சண்டிகேஸ்வரருக்கு எதிர்த்தாப்புல துர்க்கை வந்து சிவதுர்கையாக காட்சி தர்றாங்க. கையில் திரிசூலம் ஏந்தி அஷ்டபுஜங்கள் கொண்டு காட்சி அளிக்கிற இந்த துர்க்கையை வழிபடுறது மூலமாக யமபயம் நீங்குவதோட சகல ஐஸ்வர்யங்களையும் நம்ம பெறலாம் அப்படிங்கிறது மக்களுடைய நம்பிக்கை. அம்பாள் சன்னதி எதிரில் வந்து பெண்களுக்கு மாங்கல்ய பழம் தருவது யமபயம் நீக்க வல்லமா குங்குளிய குண்டம் அமைஞ்சிருக்கு. பக்தர்கள் இந்த குண்டத்தில் வந்து குங்குளிய பொடியை தூவி வழிபடுறாங்க. சம்பந்தர் இந்த தலத்து இறைவன் மேலே பாடியிருக்கிற பதிகம் மூணாவது திருமுறையில் இடம்பெற்றிருக்கு. அவர் சொல்கிறாரு, படையினார் வெண்மழு பாய்ப்புலி தோழரை உடையினார் உமையொரு கூறனார் ஊர்வதோர் விடையினார் வெண்புடி பூசியார் விரிபுனல் சடையினார் உருவிடன் சக்கரபல்லியே. உடம்புவோர் சீவர் ஊன்தொழிற் சமணர்கள் விடம்படும் உரையை மெய்யலப் விரிபுனல் வடம்படு மலர்கொடு வணங்குமின் வைகளும் தடம்புனல் சூழ் தரும் சக்கரப்பள்ளியே. நம்மளும் வாழ்க்கையில் ஒரு வாட்டி இந்த சக்கரவாகேஸ்வரர் திருக்கோயிலுக்கு போய் சக்கரவாகேஸ்வரர் இறைவன் மற்றும் தேவநாயகி அம்மையை வணங்கி வாழ்க்கையில் எல்லா அருளும் எல்லாரும் பெறணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய SIVA னை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.